ஹலோ வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ராகி கூழ் எப்படி செய்யலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இது ஆடி மாதம். ஆடி மாதம்னாலே நம்மளுக்கு ஞாபகம் வர்றது கூழ் தாங்க. எல்லா கோவில்லையுமே கூழ் ஊற்ற ஆரம்பிச்சிடுவாங்க. நம்மளும் வீட்டில் ரெடி பண்ணி சாமிக்கு படைச்சோன்னா ரொம்பவே நல்லது. ஆடி மாதத்தில் வர எல்லா வெள்ளிக்கிழமையிலையும் ஈவினிங் வந்து கூழ் வச்சு சில வீட்டில் படைப்பாங்க. ஒரு சில பேருக்கு இந்த கூழ் எப்படி செய்கிறதுன்னு தெரியாது. அதை இன்றைக்கி எப்படி ஈஸியாக செய்யலாம் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த தண்ணி நல்லா கொதித்து வரணும். நான் ஒரு டம்ளர் அளவுக்கு ராகி மாவு எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், இதை நம்ம வந்து அப்படியே ஒரு கிண்ணத்தில் சேர்த்துக்கணும். நம்ம எதால் மாவு எடுத்தோமோ அதால் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி இந்த மாவை நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். கட்டியே இருக்கக்கூடாது. இது பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். இதுதான் கரெக்டான அளவு. பாருங்கள், தண்ணி இன்னும் சூடேறல. இந்த தண்ணி நல்லா கொதித்து வரணுங்க. கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம இது கூடயே இந்த மாவு கரைச்சி வச்சுருக்கிற அந்த மாவை ஊற்றி கிண்ட வேண்டியதான். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா சூடேறிடுச்சு. நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம இது கூட அந்த கரைச்சி வச்சுருக்கிற மாவை அப்படியே சேர்த்துட்டு கிண்டிகிட்டே இருக்கணுங்க. கிண்டாமல் விட்டுறக்கூடாது. ஏன்னா கட்டி பிடிக்க ஆரம்பிச்சிடும். கட்டி பிடிச்சதுன்னா நம்மளுக்கு அந்த டேஸ்ட்டே நல்லா இருக்காது. இதை நம்ம குழந்தைங்களுக்கெல்லாம் கிண்டுற மாதிரி நல்லா பால் மாதிரி உருட்டி கூட திருப்பியும் அதை வந்து கரைப்பாங்க, தண்ணி ஊற்றி கரைப்பாங்க. அந்த மெத்தடில் இன்றைக்கி நம்ம செய்யலைங்க. இதை டைரெக்டாகவே நம்ம வந்து எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். பாருங்கள், நல்லா சுருண்டு வந்துட்டுருக்கு பாருங்கள். ஆனால் நம்ம கிண்டிகிட்டே இருக்கணும். கிண்டுறதை விட்டுட்டோன்னா கட்டி பிடிக்க ஆரம்பிச்சிடும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், மாவு நல்லா வெந்து வரணும். ராகிங்கிறனால டக்குன்னு நம்ம இது பண்ணிடக்கூடாது. மாவு நல்லா வெந்து வரணும்.
இப்போ பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். பாருங்கள், கொஞ்சம் நல்லா சுருண்டு கெட்டியாகி வந்திருக்கு. இதுதாங்க கரெக்டான அளவு. இதை அப்படியே நம்ம என்ன பண்ணணுன்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 2 மணி நேரம் நல்லா விட்டுறணும் ஆறுறதுக்கு. ஆறுனதுக்கு அப்புறம் இதை எடுத்து பார்த்தோன்னா அதை பாருங்கள், இதை மாதிரி இருக்கும். இப்போ இது கூடவே நம்ம தயிர் சேர்த்துக்கணும். தயிரை வந்து நீங்கள் டைரெக்டாகவும் சேர்த்துக்கலாம், இல்லைனாலும் மிக்சியில் அடித்து கூட அப்படியே சேர்த்துக்கலாம். நான் டைரெக்டாக தான் சேர்க்குறேன். மிக்சியில் அடித்து சேர்க்குறப்ப நம்மளுக்கு அந்த திப்பி திப்பியாக இருக்காது. ஆனால் எனக்கு அந்த திப்பி திப்பியாக இருக்கிறது ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் அப்படியே சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் தேவைப்பட்டால் மிக்சியில் அடித்து கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம தண்ணி ஒரு 1/2 லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். இதை நல்லா கலந்து கொடுத்ததுக்கப்புறம் இது மேலே வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி, உப்பு கொஞ்சம் நான் சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் போட்டதுக்கப்புறம் நல்லா கிளறிட்டோன்னா ஒரு சூப்பரான கூழ் ரெடி ஆகிடும். இது அம்மனுக்கு வச்சு நம்ம படைக்க வேண்டியதுதான். நம்ம என்ன செஞ்சு படைச்சாலும் அம்மன் விரும்புகிறது இந்த கூழ் மட்டும்தான். அதை இப்படி ஈஸியாக செஞ்சிடலாம். இதை மாதிரி கூழ் செய்ய தெரியாதவங்க கூட இதை மாதிரி ட்ரை பண்ணிங்கன்னா சூப்பராகவே வரும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், thank you.